சவுக்கு சங்கர் மீதான குண்டர் வழக்கு ரத்து, விரைவில் விடுதலை ஆவாரா சவுக்கு சங்கர்? அடுத்தது என்ன? Desiya Paarvai channel நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் ஹேமந்த் குமார். சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை பற்றி பேசினார், அது தவறான விஷயம். அதற்கு அவர் மீது என்ன நடந்தது? வரிசையாக வழக்குகள் போடப்பட்டது. சிறையில் அவருக்கு கையில் கூட பிரச்சனைலாம் வந்தது உடல் ரீதியாக. அதற்கடுத்து கஞ்சா வழக்கு போடப்பட்டு பிறகு குண்டர் சட்டம் போடப்பட்டு பல சிறைகளுக்கு அவர் அலைக்கழிக்கப்பட்டிருந்தார். காவல்துறை அல்லது அரசாங்கம் ஒருத்தர் மீது செஞ்சா அப்படி தானே நடக்கும். ஆனால் என்னாச்சு, சவுக்கு சங்கருக்கும் நிறையா advocate team, because as he is always criticising DMK, ADMK supports him in legal matters. இப்போ நிறைய வழக்கறிஞர் வச்சு சுப்ரீம் கோர்ட்லாம் போயிட்டு இன்றைக்கு குண்டர் சட்டம் ரத்து, அவருக்கு விடுதலைன்ட்டாங்க. பட் இன்னும் கஞ்சா கேஸ் இருக்குது, முக்கியமான கேஸ். ஆனால் இப்போ நீதிமன்ற பார்வையில் அநேகமாக சவுக்கு சங்கர் மீது காவல்துறை வரிசையாக வழக்கு தொடர்ந்துருக்கு அவருடைய பேச்சுக்குன்ற மாதிரி தான் எண்ணம் இருக்கும். அதனால் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும்னா அவர் அந்த செய்த தவறுக்கு மன்னிப்பு மேல் மன்னிப்பு கேட்டு அரசாங்கம் தீவிரமாக காவல்துறை தீவிரமாக இருக்குன்ற மாதிரி தான் நினைக்க வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் எனக்கு விஷயம் தெரிஞ்சதோட வழக்கறிஞர்களுக்கெல்லாம் தெரியும். அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டு போனதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் கிட்டே போக இன்றைக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வு அவர் குண்டர் சட்டமே ரத்துன்ட்டாங்க. இப்போ கஞ்சா கேஸ், அதுக்கும் சாதாரணமாக 10 வருஷம் வரைக்கும் ஜெயிலு. அதுவும் அவர் வெளியில் வர்றதுக்கு அவர் நிறையா செய்வார். ஏன்னா இவ்வளோ தூரம் போராடி இதை குண்டர் சட்டத்தை இவ்வளோ உடைச்சிருக்காரு இல்லையா? வந்தால் சும்மா இருப்பாரா? ஆனால் இஷ்டம் போல் பேச முடியாது. ஏன்னா கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டிருக்காரு, இஷ்டம் போல் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது அவருக்கு அவருடைய பேச்சுக்கான ஹடில்ஸ். நான் கூட அரசியல் தான் விமர்சனம் பண்ணுறேன், அடிக்கடி திமுகவையும் தான் விமர்சனம் பண்ணுறேன். ஆனால் அதிகாரிகிட்டலாம் பற்றி அதிகம் நான் பேசுறதில்ல. காரணம், they're bureaucrats, they mostly follow the orders of government. I have problem with government and their policies, parties. நான் பார்ட்டிஸ் விமர்சனம் பண்ணுறேன், அது பிரச்சனை இல்லை. சவுக்கு சங்கர் அவருக்கு வியூஸ் நிறையா வரும், நான் எந்தளவு வியூஸ் கம்மி தான். ஆனால் தனிநபர் தாக்குதல் இருக்கும், இனி அது அந்தளவுக்கு இருக்காது, அவ்வளோதான் எதிர்பார்க்கலாம். பட் அவர் இருந்தால் ஒரு தனி விஷயந்தான். ஆனால் இந்த வழக்கில் என்ன தெரியுது, நிறைய பேர் பழி வாங்குறதுக்காக குண்டர் சட்டம் போட்டால் சீக்கிரம் கோர்ட் மூலம் விடுதலை ஆகலாம் என்பதும் தெரிகிறது. நன்றி, வணக்கம்.